நமக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல ஏன் இத பண்றோம் பசுமாட்டுக்கு ஏன் அகத்தி கீரை குடுக்கறோம் தெரியுமா பசுமாடு இலதரை எல்லாம் சாப்பிடுது இல்ல அதுல சில விஷ செடிகளும் இருக்கும் இப்ப அரளி எல்லாம் விஷம் அப்படின்னு சொல்றோம்ல அது மாதிரி விஷ செடியும் அது சாப்பிடும் அது பெருசா பாதிக்காது அது எவ்வளவு சாப்பிட்ற போது பெருசா பாதிக்காது அது குடுக்கிற பால்ல அந்த விஷம் வராது ஆனா விஷ இலையை சாப்பிட்டுச்சு அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்புல சேரும் ஒரேடியா பசுவை தாக்காது ஆனா கொஞ்சம் கொஞ்சமா சேரும் அது என்னைக்காவது ஒரு நாள் பாதிக்கும்ன்றதனாலதான் அகத்தி கீரையை நீங்க கொடுத்தீங்கன்னா அகத்தி அது உடம்பல இருக்க விஷத்தை முறிக்கும் அதனாலதான் பசுமாட்டுக்கு அகத்தி கீரை கொடுத்தாங்க பெரியவர்கள் என்னைக்கு குடுக்குற அம்மாவாசனக்கு குடு அப்பா உனக்கு ஒரு கட்டாயமா வச்சாங்க அம்மாவாசனக்கு பசுவுக்கு அகத்தி கீரை குடுறா ஏனா அது விஷத்தை உடம்பல வச்சிட்டு உனக்கும் உன் புள்ளைக்கும் பால் கொடுக்குது அந்த மாடு நல்லா இருந்தாதான் நீயும் உன் புள்ளைகளும் நல்லா இருப்பன்றதுதான் பசு